தமிழகத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய பொறுப்பு DGPயை மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி முதல் கொண்டு எதிர்க்கட்சி தலைவர்களெல்லாம் போர்க்கொடியை உயர்த்திட்டு வராங்க. ஏன் இவ்வளோ அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அமலாக்கத்துறையிலிருந்து ஒரு கடிதம் ஒன்று பொறுப்பு DGPக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அதாவது என்னென்னா, நாங்கள் ஒரு ரைடுக்கு போனோம். அந்த இடத்துல ரைடு பண்ணும்போது எங்களுக்கு சில ஆவணங்கள் கிடச்சிது. அந்த ஆவணங்களில் நகராட்சித்துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர் K.N Nehru அவர் சில பேர்கிட்ட பினாமிகள் மூலமாக பணம் வாங்கியிருக்கிறதாகவும், கிட்டத்தட்ட அரசு உயர் பதவிகளுக்கு 2538 பேர்கிட்ட 25 லட்சத்துலேருந்து 35 லட்சம் ரூபாயை அவர் பினாமிகள் மூலமாக வாங்கியிருக்கிறதாகவும் எங்களுக்கு ஆதாரங்கள் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி, இந்த வழக்கை நீங்கள் விசாரித்து உங்கள் காவல்துறை மூலமாக இதுக்கு FIR file பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை மூலமாக தகவல் வெளியாச்சு. இதற்கு பொறுப்பு DGP இதுவரைக்கும் பெருசாக எந்த ஒரு ரியாக்டும் பண்ணலை. காரணம் என்னென்னா, வலுவான ஆதாரங்கள் இல்லை. புகார் யாருமே அளிக்காத போது நான் எப்படி FIR file பண்ண முடியும்? யாருமே புகார் கொடுக்கல. இது ED தான், நீங்கள் தான் சொல்கிறீங்க. மற்றபடி யாருமே தனி நபரோ இல்லை ஒரு கூட்டாக சேர்ந்தோ யாருமே புகார் அளிக்கலையே அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலையை சொல்கிறாரு. இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், K.N நேருவுடைய சகோதரருடைய நிறுவனத்தில் ரைடு நடத்தினாங்க. அந்த ரைடில் தான் சில முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை சொல்லியிருந்தாங்க. அமலாக்கத்துறை ஒரு மாநிலத்தில் நுழைஞ்சி நேரடியாக அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்துட முடியாது. காவல்துறையுடைய அனுமதியோடு தான் அவங்க, குறிப்பாக சொல்லப்போனால் மாநில அரசாங்கத்துடைய அனுமதியோடு தான் அவங்க வந்து நடவடிக்கைகளை எடுக்கணும். அதுதான் மரபும் கூட. அதனால தான் பொறுப்பு DGPக்கு அவங்க ஆவணங்களை அனுப்பி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த ரெக்யூர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய காலி பணியிடங்களை நிரப்பக்கூடிய ஆணையமாக இருக்கக்கூடிய TNPSC மூலமாக இந்த 2538 பேருக்கும் ஆட்களை தேர்வு செஞ்சுருந்தால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அதுக்கு மாறாக அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக இந்த 2538 பேரையும் குடிநீர் வழங்கல் மற்றும் நிர்வாக வளர்ச்சித்துறை அப்படிங்கிற துறைக்கு, அதாவது K.N நேருடைய தலைமையின் கீழே இருக்கக்கூடிய துறைக்கு 2538 பேருக்கும் ஒரே நேரத்தில் அவங்க பணி இடங்களை பூர்த்தி செஞ்சாங்க. அதாவது அப்பாயின்மெண்ட் கொடுத்தாங்க. இதுக்கு அவங்க எல்லாருமே 2538 பேருமே அதிகாரிகள் ரேங்க்கில் இருக்கக்கூடியவங்க. இப்போ வந்து ஒவ்வொருத்துக்கும் தனித்தனியான அமைச்சகங்கள், தனித்தனியான துறைகள்லாம் அது இருந்தது. அதாவது ஒரு துறையில் வந்து நம்ம ஒரு ஆட்களை எடுக்கணும்னா சீருடை பணியாளர் துறைன்னு தனியாக ஒரு துறை இருந்துச்சு. அதுபோல் ஒவ்வொரு துறைகளும் தனித்தனியாக இருந்துச்சு. அதெல்லாம் இருக்கக்கூடாது, அங்கங்கே ஊழல் வந்து அதிகமாக நடக்குது அப்படிங்கிற ஒரு ஊழல் நடக்குதுங்கிறத விட ஊழல் நடக்குது அப்படிங்கிற சந்தேகத்தை நிறைய பேர் எழுப்புனதுனால அதுக்கு தான் ஒரு TNPSC அப்படின்னு சொல்லி ஒரு ஒட்டுமொத்த எக்ஸாமையும் கண்டக்ட் பண்ண, அதாவது ஒட்டுமொத்த தேர்வு, அரசு பணி தேர்வுகளையும் அவங்க ஒருங்கிணைச்சு அது மூலமாக காலி பணியிடங்களை நிரப்பிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அதை நிரப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த குடிநீர் வழங்கல் மற்றும் நிர்வாக வளர்ச்சித்துறையில் மட்டும் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக ஆட்களை எடுத்து தேர்வு செஞ்சு அவங்களில் ஒவ்வொருத்தருக்கும் 20 லட்சம், 25 லட்சம், 30 லட்சம், 35 லட்சம் அப்படின்னு சொல்லி கையூட்டு வாங்கி அவங்க வேலையை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவலை வெளிப்பரப்புனாங்க. இதை வந்து இதுக்கு வந்து எந்த மாணவர்களோ இல்லை வேறு அலுவலக பணியில் இருக்கிறவங்களோ யாருமே புகார் அளிக்கலை. அதனால் இது எப்படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி பொறுப்பு DGPயாக இருக்கக்கூடியவர் இந்த விஷயம் விவகாரத்தில் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ பொறுப்பு DGPயாக இருக்கிறவரால் எந்த ஒரு முடிவையும் ஸ்ட்ராங்காக எடுக்க முடியாது அப்படின்னு ஒரே ஒரு ரீசனால் எல்லா எதிர்க்கட்சி தலைவர் உட்பட மற்ற கட்சியினரும் பொறுப்பு DGP எதுக்கு தமிழகத்துக்கு ஒரு நிரந்தர DGPயை நியமனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இப்போது வலியுறுத்திட்டு வராங்க. காரணம் என்னென்னா, இந்த வேலை வாய்ப்பில் நடந்த மோசடி அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல்களால் தான் பொறுப்பு DGPக்கு ஒரு பேரிடியாக இருக்குது இந்த விவகாரம். அவருக்கு சரியாக ஹேண்டில் பண்ண தெரியலை அப்படின்னால அவர் மேலே அதிக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ இடி அனுப்பின ஆவணத்தால் KN நேருவுடைய பினாமிகள் மூலமாக 2538 பேருக்கும் பணத்தை வாங்கிட்டு கிட்டத்தட்ட 900 கோடி கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஊழல் விவகாரம், இது மூலமாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், இது மூலமாக ஏற்பட்ட எல்லா கருத்துரைகளும் தான் காரணம் அப்படிங்கிறதுனால தான் பொறுப்பு DGPயை மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி உட்பட மற்ற எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே இந்த கருத்தை ரொம்ப உறுதியாக வலியுறுத்திட்டு வராங்க. கொஞ்ச நாள் சைலண்ட்டாக இருந்த இந்த விவகாரம் மீண்டும் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா KN நேருவை கைது பண்ணிடுவாங்க அப்படின்னெல்லாம் சமூக ஊடகங்களில் போன்ற செய்தி நிறுவனங்களெல்லாம் செய்தி வெளியாச்சு. ஆனாலுமே அதற்கான தகுந்த ஆதாரம் இல்லாததுனால இந்த வழக்கு அப்படியே அமைதியாக இருக்குது. ஒருவேளை DGP மாறினா மறுபடியும் பூதாகரமாக இது கிளம்புமா என்னன்னு தெரியல. அரசாங்கம், மாநில அரசாங்கமும் இதற்கு ஒத்துழைக்குமா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்க வந்து இதில் வந்து தலையிட்டால் தான், அவங்க வந்து இதுக்கான நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்தா தான் இது நடவடிக்கையும் எடுக்கவும் முடியும். அப்படி இல்லைன்னா இது காலம் தாழ்த்திட்டே தான் போகணும். ஆனால் இன்னும் ஒரு 6 மாதத்தில் எலெக்ஷன் வந்துடும். அதுக்கப்புறம் என்ன சூழ்நிலையோ அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.